எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்தியா சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் மட்டுமே சுற்றி பார்க்க வரையில என்னோட அண்ணா ஒரு ஆள் யூகேலேருந்து வரார். அப்போ என் அண்ணா போய் இப்போ நான் பிக் பண்ணிட்டு வர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் சென்னை ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். விடிய காத்தால ரெண்டு மணி இருக்கும். இப்போ கூடுதலாக ரெண்டு ரெண்டரை ரெண்டரை எப்படியும் லேண்ட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். இப்போ நான் போயிட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் போயிட்டு ஏர்போர்ட்டை சுற்றி காட்டுறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கும். வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற இடம் முழுக்க அந்த சைடில் அந்த மெட்ரோ வேலை நடந்து கொண்டு இருக்கு. இப்போ நான் முதல் வரைக்குள்ளே வந்து கொஞ்சம் இடங்கள்ல இருந்தது, இப்போ எல்லா இடத்துக்கும் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. நான் போன முக்கால்வாசி இடத்துல மெட்ரோக்கான வேலை நடந்து கொண்டு இருந்தது.
இந்த இடத்துல தான், இதே இடத்துல தான் வந்து லாஸ்ட்ல போய் அங்க போய் சுத்தி லாஸ்ட்டுக்கு வரணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், டொமஸ்டிக் முடிஞ்சோன்னு தான் வருது.
நம்ம இதுல கூடி உள்ள கூடி போயிடலாம்.
டி டூக்கு அந்த லிஃப்ட் வச்சிருக்கான், அதுக்கு பக்கத்தில் தான்.
ஆஹ் போனோடனே தெரியும் பாருங்க உங்களுக்கு, டொமஸ்டிக் மேலே ஏறும் பாருங்க. இது அண்ணா ஏர்போர்ட்டு தானே?
ம்
இது ஏர்போர்ட் ரீசெண்டாக இப்போ கட்டினது தானா இல்லையா?
கீழே தான் போகணும்.
இல்லை, நான் கீழே எப்படி சொல்றீங்க எனக்கு தெரியல.
இன்டர்நேஷ்னல் வந்து இப்போ கீழே தான்.
இல்லை, எல்லாமே நீங்க நான் பிக்கப் பண்றது கூட இல்லை, கீழே கீழேங்காங்களே, அதுக்கு கீழே அப்படின்னு நினைச்சேன்.
இப்போ சென்னை ஏர்போர்ட்டில் என்ன மாதிரின்னு சொன்னால், இந்த ஊபர் ஓலா அதுலெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அவை டிரெக்டாக உள்ள வந்து உங்களை பிக் பண்ணுறதுக்காக கஷ்டம். அது அதுக்கு அவங்க பில்டிங் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறாங்க. நாங்கள் ஊபர் ஓலா புக் பண்ணோம்னு சொன்னால் அந்த பில்டிங்கில் போய் தான் நாங்களோட ஏற வேணும். அதே நேரம் அவங்களும் எங்களை ட்ராப் பண்ண போகிறாங்கன்னா அங்கே அங்கே கொண்டே பார்க் பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளோரில் இருக்கிற எல்லாமே ஊபர் ஓலா கார்கள் தான், அதாவது டாக்ஸி. மற்ற உங்களோட ஓன் வெஹிக்கிள்னா மட்டும்தான் உள்ளே போகலாம். அதுவும் ஒன்று இருக்குது. அந்த இவங்களோட நம்பர் பிளேட் வந்து எல்லோ கலர்ல இருக்கும். அப்போ அந்த எல்லோ கலர்ல இருக்கிறது டாக்ஸிக்காம. அப்போ அந்த டாக்ஸி வந்து உள்ள போகலாது, அந்த பில்டிங்குக்கு தான் போகணும். இப்போ இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஓலா இல்லாட்டி ஊபரில் வரோம்னு சொன்னால் இங்கே ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு கீழே இறங்கி போகணும் அங்கே அரைவல் லொக்கேஷனுக்கு. இப்போ லிஃப்டில் கீழே இறங்கி போகணும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லிஃப்ட் வந்தோடனே போகலாம். என்னென்னா நாங்கள் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. அதில் இருக்கிறது இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர் மேலே இருக்கிறது. இப்போ டிபார்ச்சரில் போயிட்டு நாங்கள் கீழே லிஃப்ட் எடுத்து போகலாம் அரைவலுக்கு. இப்போ நான் அவடத்துல போயிட்டு கீழே போக போகிறேன்.
இது இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர். இப்போ நான் நேற்று வந்து இறங்கினது வந்து இதுக்கு கீழே தான் இருக்கு. அங்கே தான் இப்போ அண்ணாவை பிக்கப் பண்ண போகிறேன். நாம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ அண்ணா வரும் வரைக்கும் வெயிட் பண்ணணுமே, பசிக்கும் தானே. அப்போ நான் முன்னுக்கு இருக்கிறேன். நான் வரைக்குள்ள உங்களுக்கு காட்டியிருப்பேன். வாசல்ல ஒரு கொஃபி கடை இருக்கு. இப்போ அங்கே தான் நிற்கிறேன். அந்த கட்லெட் மாதிரி இருக்குன்னு சொல்லி ரெண்டு இதை வேண்டி நானும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்பேன். அதோடு சேர்த்து ஒரு கோலி சோடா வேணா. நான் எனக்கு கோலி சோடா குடிக்கணும்னு கண்ணால் ஆசை. நான் ஒரு நாளும் வேண்டியில் வந்ததுக்கு இப்போ இந்த முறை வாங்கினேன். இது அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவு ஓகே. வெள்ளனை செஞ்சதா போல. நானும் கோலி சோடா உடைக்க உடைக்க ட்ரை பண்ணி பார்த்தேன்னு எனக்கு ஏழாக போச்சு. நான் கடைசியாக அந்த கடையில் ரெண்டு அக்காட்ட தான் கொடுத்து அக்கா ஒருக்கா உடைச்சி தாங்க அவ உடைச்சி தாங்க. அந்த மேலே இருக்கிற போலைய உள்ளுக்கு அமர்த்த அப்படியே புஷ்ஷண்டு வரும். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அமர்த்தி அமர்த்தி பார்த்துட்டேன். ஆனால் அது உள்ளே போகுது இல்லையா, கை நொந்து போச்சு கொஞ்சத்தில். உடைக்கி தந்த பிறகு குடிச்சு பார்த்தா நான் அன்னாசி ஃப்ளேவர் எடுத்திருந்தேன். நான் நல்லா தான் இருந்தது. நானும் சனம் வர வழியிட அப்புறம் போய் நின்னா கண் நேரம் நின்றான். என்ன கணக்கு ஃப்ளைட் வந்தது போல். அப்போ ஒவ்வொருத்தர ஒவ்வொரு இதுலேயும் ஆக்கள் வர வர வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். ஒரு இருபது நிமிஷம் ஒன்று இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு மேலே இது ஃப்ளைட் வந்த பிறகு நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் ஏன்னா அவ்வளோத்துக்கு க்ரௌடாக இருந்தது. வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்? ஆ அண்ணா வந்தோடனே நாங்கள் ரெண்டு பேரும் போன இடம் ஹோட்டல் சங்கீதா. அது ஏர்போர்ட்டோடய இருக்கு. அப்போ வந்தோடனே பசியில் நாங்கள் அங்கே போயிட்டோம். சார், உங்களோட பிரயாணம் எல்லாம் எப்படி இருந்தது சொல்லுங்க. இங்க என்ன விசாரிச்சவங்க வந்து இறங்கினோடனே என்ன விசாரிச்சவங்க? ஏன் வந்தீங்க? ஒன்று எனக்கு நேற்று அப்படிதான் வந்தேன். பெ- முந்தி மாதிரி பெரிய கேள்விகள் ஒன்றும் இல்லை.
சரி
கஸ்டம்ஸ் ஒன்றும் செக் பண்ணலாம், வெளியில வந்துட்டு வந்தா டக்குன்னு டக் டக் டக்குன்னு முடிஞ்சு எல்லாம்.
சரி.
இந்த மூணு இருபதுக்கு வந்தனா நாலு மணிக்கு வெளியில வந்துட்டு நாலு நாலே ஆளுக்கு வந்து போட்டு பார்த்தா இது என்னது அண்ணே காலையில நாலு மணி இருக்கும், இன்னும் விடிய கூட இல்லையா? வெள்ளை கொஞ்சம் தேங்காய் பூ சம்பல், தேங்காய் சம்பல் கொஞ்சம் ஓகே தான்.
தேங்காய் சம்பல் நல்லா இருக்கு.
ம். சாம்பாரும் ஓரளவு ஓகே. சாம்பார்னா சூடா இருக்கு. சாம்பார் அடுத்தது சீனி தேவைன்னா போடணும் போலான் இருக்கு. அப்பா, நல்ல
அண்ணா வந்ததுக்கு நல்ல சாப்பாடுன்னு தான் சொன்னான். ஃபில்டர் காஃபியும் எடுத்து கடைசியாக குடிச்சு குடிச்சிட்டு அங்கே இருந்து நாங்கள் வலிக்கிட்டு நாங்கள் தங்கி இருக்கிற ரூமுக்கு போனோம். இப்போ அது இனி நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், என்ன மாதிரியான இடங்களையெல்லாம் பார்த்தோம்டா நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறக்காமல் இந்த வீடியோவை வேறு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்தியா போகும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும்.